என்னென்ன உங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு என்னென்ன ரகங்களில் இங்கே பூஜைகள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதனால் பதினாறு மணி நேரம் நம்ம ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் தீர்த்து, அதாவது சிவபெருமானுடைய பேரருளோடு நடக்கக்கூடிய நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யாகம் பதினாறு மணி நேரம் செய்கிறோம். யாரும் செஞ்சில்லை. இன்னொன்று, வர்ற எல்லாருமே யாகம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வரீங்களா, எங்களுக்கெல்லாம் மந்திரம் தெரியாதுன்னா மந்திரம்லாம் தெரிய வேண்டாம். சிவபெருமானுடைய பேரருளும் ஆதிசிவனாக ஐஸ்வரேஸ்வருடைய அனுக்கிரகமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதலே. எல்லா இடத்துலையும் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நம்ம நாலு கால பூஜை நடக்கும். இங்கே யாகம் நிறைவு செய்யும் போது ஐஸ்வரேஸ்வரருடைய அந்த தங்க பதக்கத்தோடு இருப்பார் பாருங்க. பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு கொடுக்கக்கூடியது யார்? ஐஸ்வரேஸ்வரர் தான். உலகத்திலே முதல் கடவுள் ஐஸ்வரேஸ்வரர் தான். சிவபெருமானுடைய ஆதி சிவன்னு சொல்லுவாங்க. திருமூலரே பாடியிருக்கார். அப்படிப்பட்ட ஐஸ்வரேஸ்வருடைய படம் நம்ம இலவசமாக எல்லாம் தரோம். நேராக வர எல்லாருக்குமே இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். அபூர்வமான படம். இந்த படம் வெளியில் எங்கேயும் கிடைக்காது, நெட்டில் போட்டாலும் இது கிடைக்காது, வேறு மாதிரி காட்டும். இந்த மாதிரி முழுக்க முழுக்க தங்கத்தாலேயே ஆன திருவுருவம் வரைஞ்ச படம் வேற எங்கேயும் இல்லை, நம்ம தான் வரைஞ்சிருக்கிறோம், வேறு யாரும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது பத்தொம்போது வருஷங்களுக்கு முன்னாடியே நூற்றி எட்டு மணி நேரம் யாகம்லாம் செய்திருக்கிறேன். ருத்ர மகா யாகம் நூற்றி எட்டு மணி நேரம் செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் காளி மகா யாகம் நூற்றி எட்டு மணி நேரம் செய்திருக்கிறேன். பாபாக்காக இருக்குது. காமாக்கியா தேவிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம், வடநாட்டில் இருக்குது, தமிழகத்தில் இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். பல ஆண்டு காலமாக அதை வச்சு நடத்துகிறோம். வந்துங்க, இந்த சாமியை பார்க்குறதே ஒரு அபூர்வம் தான். அதனால் வந்து காமாக்கியா தேவியோடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய, அதாவது சிவராத்திரி வரப்போகுது இல்லையா, மார்ச் எட்டாம் தேதி, மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதோ இப்போ இன்னொரு பத்து நாளில் வந்துடும் மகாசிவராத்திரி. இந்த மகாசிவராத்திரிக்கு நம்மளுடைய காமாக்கியா ஆலயத்தில் என்னெல்லாம் செய்ய போகிறோம், என்னென்ன உங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு என்னென்ன ரகங்களில் இங்கே பூஜைகள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரியும். சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பக்கத்தில், வண்டலூர் ஜூ பக்கத்தில் கேளம்பாக்கம் ரோட்டில் மாம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல பனங்காட்டு பக்கத்தில் இருக்குது நம்ம காமாக்கியா ஆலயம். உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் எதுன்னா அசாமில் இருக்கக்கூடிய காமாக்கியா. அதுக்கு அடுத்ததாக தமிழகத்தில் முதல் முதலாக நம்ம தான் வச்சுருக்கோம் காமாக்கியா ஆலயம். அதில் தான் இப்போது சிவராத்திரி பூஜை எப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லாரும் வந்து பொதுவாக அந்த ஆறு கால பூஜை செய்வாங்க. சாயந்தரம் ஆறுலேருந்து மறுநாள் காலைல ஆறு வரைக்கும் நாலு கால பூஜை இல்லை ஆறு கால பூஜை பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்னா பதினாறு மணி நேரம் யாகம் பண்ணுறோம்.
பதினாறு மணி நேரம், அதாவது முதல் நாளே அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து கரெக்டாக எட்டாம் தேதி மகாசிவராத்திரி அன்னைக்கு மகாசிவராத்திரி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து பூஜை இல்லையா, நம்ம என்ன பண்ணோம்னா மூணு மணிக்கே ஆரம்பிச்சிடுறோம். மூணு மணிக்கே யாகம் ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா அன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது. அதனால் மூணு மணிக்கு யாகத்தை ஆரம்பித்து மறுநாள் முடிக்கிறோம். மறுநாள் ஆறு ஏழு மணிக்கு தான் முடிக்கிறோம். நீங்கள் எல்லாம் உங்களுக்கு சௌரியப்படுற நேரத்தில் வந்துக்கலாம். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கோ இல்லை ஒம்பது மணிக்கோ வந்து கூட கலந்துக்கலாம். நைட்டெல்லாம் இருந்து நம்ம பூஜைகள் பண்ணலாம். என்னென்னலாம் பண்ண போகிறோம் பாருங்கள். நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றதுக்கு யாகம். அதாவது இது எப்படின்னா, அந்த யாகம் வந்து பதினாறு மணி நேரம் இடைவிடாது செய்கிற யாகம். அதாவது நெருப்பு அணையாமல் பண்ணிக்கினே இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். இன்னொன்று, வர்ற எல்லாருமே யாகம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வரீங்களா, எங்களுக்கெல்லாம் மந்திரம் தெரியாதுன்னா மந்திரம்லாம் தெரிய வேண்டாம். சிவபூஜை சிவபூஜை செய்யறதுக்கு எதுவுமே தெரிய வேணாம். அவர் பேர் தெரிஞ்சால் போதும். ஓம் நமச்சிவாய நமக, இவ்வளோதான். நமச்சிவாய ஸ்வாஹா இருக்குது. மந்திரங்கள் வேணும்னா தரோம். ஆனால் அது மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தையை சொல்லி விடலாம். இல்லையா அவரை மனசில் நினச்சி நெய் விட்டாலுமே வந்து மகா யாகத்துக்கு சமம். அதனால் பதினாறு மணி நேரம் நம்ம ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் தீர்த்து, அதாவது சிவபெருமானுடைய பேரலோடு நடக்கக்கூடிய நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யாகம் பதினாறு மணி நேரம் செய்கிறோம். யாரும் செஞ்சில்லை. அடுத்தது வழக்கம் போல் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், ஆறு கால பூஜை இப்படி எல்லாம் பண்ணுறதாகவும் ஒரு திட்டமில் இருக்குது. இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம பூஜையெல்லாம் முடித்து மறுநாள் காலையில் யாகத்தை பூஜையெல்லாம் நிறைவு செய்வோம் இல்லையா? நிறைவு செய்யும் போது ஐஸ்வரேஸ்வரருடைய அந்த தங்க பதக்கத்தோடு இருப்பார் பாருங்க. பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு கொடுக்கக்கூடியது யார்? ஐஸ்வரேஸ்வரர் தான். உலகத்திலே முதல் கடவுள் ஐஸ்வரேஸ்வரர் தான். சிவபெருமானுடைய ஆதி சிவன்னு சொல்லுவாங்க. திருமூலரே பாடியிருக்கார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஃபோட்டோ நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அந்த ஃபோட்டோ எல்லாருக்குமே நம்ம இலவசமாக தரப்போகிறோம். வர்ற வந்த கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே இலவசமாக தரப்போகிறோம். பணம் பொருளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம். அந்த காட்சியே அப்படி இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்கும். நான் ஃபோட்டோவையும் காட்டிடுறேன், ஒரே நிமிஷம். இதுதான் ஐஸ்வரேஸ்வரருடைய ஃபோட்டோ. பணம், பொருள், செல்வத்துக்கெல்லாம் அதிதேவதை யாருன்னா ஐஸ்வரேஸ்வரர் தான். அப்படிப்பட்ட ஐஸ்வரேஸ்வரர் ஃபோட்டோ எல்லாருக்கும் இந்த மாதிரி லேமினேட் பண்ண படம். அன்னைக்கு பூஜையில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் இலவசமாக நம்ம தரோம். அது போக எல்லா பிரச்சனையும் தீர்றதுக்கான மகாயாகம் தான் அது. பதினாறு மணி நேரம் செய்கிறோன்னா பாருங்கள், இடைவிடாது செய்யணும். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது பத்தொம்போது வருஷங்களுக்கு முன்னாடியே நூற்றி எட்டு மணி நேரம் யாகம்லாம் செய்திருக்கிறேன்.
ருத்ர மகா யாகம் நூற்றி எட்டு மணி நேரம் செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் காளி மகா யாகம் நூற்றி எட்டு மணி நேரம் செய்திருக்கிறேன். பாபாக்காக நூற்றி எட்டு மணி நேரம் யாகம் செய்திருக்கேன். அஞ்சே முக்கால் நாள் கண்டினியூவாக இடைவிடாமல். அது மாதிரி இது பதினாறு மணி நேரத்துக்கு நம்ம செய்கிறோம். இதில் எல்லாம் கலந்துக்கிட்டு நீங்களே வந்து இந்த யாகத்தை செய்யலாம். உங்கள் கையாலே செய்யலாம், உங்கள் கையாலே அபிஷேகம். இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், நீங்கள் உட்காந்து பாருங்கெல்லாம் கிடையாது. எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். வர்ற எல்லாருமே நீங்களே தொட்டு சிவபெருமானை தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். யாகத்தை நீங்களே உட்காந்து யாகம் பண்ணலாம். இது எல்லாமே மகாசிவராத்திரிக்கு நம்ம வச்சுருக்கிறோம். நீங்கள்லாம் கலந்துக்கணும். அன்றைக்கி நைட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு உபவாசம், அதாவது விரத காலங்களாக இருக்கணும். இருந்தாலும் எல்லாராலையும் பசி தாங்க முடியாதுன்றதுனால ஒரு சில சம்பிரதாயங்களுக்கு உட்பட்ட பிரசாதங்கள்லாம் பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்கிறதாகவும் இருக்கிறோம். இதில் உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் வந்து கலந்துங்க. வரும்போது பூ வாங்கிட்டு வரலாம், நெய் வாங்கிட்டு வரலாம், இல்லை பழங்கள் வாங்கிட்டு வரலாம். எதுனாலும் அது உங்கள் சௌகரியம், எதுவுமே இல்லாமையும் வரலாம். இதெல்லாம் இருந்தால் தான் வரணும் கிடையாது. ஆனால் முழு இரவு இருக்கிற மாதிரி வாங்க, வந்துட்டு பாதியில் போகிற மாதிரிங்கிறது அது ஒரு சிறப்புடையதாக இருக்காது. ஒரே நாளில் பத்து கோயிலெல்லாம் போயிட்டு வர்றவங்களாம் இருக்காங்க. அது அது வேறு விதம். நம்மளது ஆரம்பித்தோம்னா கடைசி வரைக்கும் இருந்து பூஜைகள் முடிக்கணும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எட்டாம் தேதி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சா மூணு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். நீங்கள் வர்றது நிதானமாக வரலாம், ஒன்றும் சீக்கிரம் வரலாம். சாயந்தரம் அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி கூட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். மறுநாள் முடியிறது. அது வரைக்கும் இருந்து பூஜைகளை பார்த்துட்டு நிறைய நிறைய விஷயங்கள்லாம் வச்சுருக்குறோம். குறிப்பாக நீங்கள் தான் பூஜையை பண்ணணும். பண்ணி சிவபெருமானுடைய பேரருளும் ஆதிசிவனாக ஐஸ்வரேஸ்வருடைய அனுக்கிரகமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதலே. எல்லா இடத்துலையும் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நம்ம நாலு கால பூஜை நடக்கும். இங்கே யாகம் ரொம்ப சிறப்புமிக்க யாகங்கள் நம்ம செய்கிறோம். அவருடைய நாமத்தை சொல்லி பதினாறு மணி நேரம் இடைவிடாமல் செய்ய போகிறோம். வந்து கலந்துங்க, சிவபெருமானுடைய பேரருள் பெறுங்க. வர்ற எல்லாருக்குமே ஐஸ்வரேஸ்வருடைய படம் நம்ம இலவசமாக எல்லாம் தரோம். நேராக வர்ற எல்லாருக்குமே இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். அபூர்வமான படம். இந்த படம் வெளியில் எங்கேயும் கிடைக்காது, நெட்டில் போட்டாலும் இது கிடைக்காது, வேறு மாதிரி காட்டும். இந்த மாதிரி முழுக்க முழுக்க தங்கத்தாலேயே ஆன திருவுருவம் வரைஞ்ச படம் வேறு எங்கேயும் நம்ம தான் வரைஞ்சிருக்கிறோம், வேறு யாருக்கிட்டையும் இது கிடையாது. வந்து கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு இந்த படத்தையும் பெற்றுங்க, உங்களுடைய பிரச்சனையும் தீர்த்துங்க. சிவபெருமானுடைய பேரருள், ஐஸ்வரேஸ்வருடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காமாக்யா ஆலயம் இது எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, வண்டலூர் ஜூ பக்கத்தில் கேளம்பாக்கம் ரோட்டில் மாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பனங்காட்டு பாக்கம் இந்த இடம் பேர். இங்கே தான் காமாக்யா ஆலயம் இருக்குது. காமாக்கியா தேவிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். வடநாட்டில் இருக்குது, தமிழகத்தில் இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். பல ஆண்டு காலமாக அதை வச்சு நடத்துகிறோம். வந்துங்க, இந்த சாமியை பார்க்குறதே ஒரு அபூர்வம் தான். அதனால் வந்து காமாக்கியா தேவியோடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வந்தீங்கன்னா அன்றைக்கி நிறைய விஷயம் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.